கைலாயத்தில் சிவபெருமானை வணங்குகிறதை அவர் கழுத்தில் இருக்கும் வாசுகி பாம்பானது என்னை தான் வணங்குகிறார்கள் என அகந்தை கொண்டிருந்தது ஒரு நாள் மகாவிஷ்ணு கருட வாகனத்தில் சிவபெருமானை தரிசிக்க வந்தார் கருடனை பார்த்த பாம்பு என்ன கருட சௌக்கியமா என்று அகந்தையுடன் கேட்டது அதற்கு கருடன் அவரவர் இருக்கும் இடத்தில் இருந்தால் எல்லாரும் சவுக்கியம்தானே என பதில் அளித்தது உடனே கோபத்துடன் சிவபெருமான் இறைவனிடத்தில் அகந்தை இருக்கக்கூடாது என கூறி கழுத்தில் இருந்த பாம்பை தொலைவில் வீசினார் அகங்காரம் கொண்டது தவறு என்று உணர்ந்து பாம்புக்கு புத்தி வந்தது ஒரு நாள் நாரத முனிவர் அந்த வழியாக வரும்பொழுது வருத்தத்துடன் இருந்த பாம்பின் நிலையை கண்டு நடந்ததை கேட்டு அறிந்தார் அப்போது அவர் விநாயகரை வேண்டினால் நன்மை கிடைக்கும் என்றார் பாம்பும் விநாயகரை நினைத்து கடுமையாக வேண்டியது பாம்பின் அளவு கடந்த பக்தியால் விநாயகர் மனமிறங்கி மீண்டும் நீ சிவபெருமானின் கழுத்தில் ஆபரணமாக அணிவாய் என்று அருளினார் அகந்தை கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி அது சிவபெருமான் கழுத்திலே இருக்கும் பாம்பாக இருந்தாலும் சிவபெருமானின் அருகில் கூட இருக்க முடியாது